ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய Abirami Andhadi - பாடல் 26. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மணம் நாறும் நின் தாளினைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. அபிராமி பட்டர் தன்னுடைய வினயத்தை வெளிப்படுத்தி அம்பாளுடைய பெருமையை சொல்றாரு. அம்மா, என்னுடைய வாய் மிகுந்த நாற்றமுடைய வாய், என்னுடைய வாயில வெறும் உமிழ்நீர் தான் இருக்கு, நிறைய கிருமிகள்லாம் இருக்கு, கண்டதை சாப்பிடுறேன், என்னுடைய நாக்கெல்லாம் ரொம்ப தூய்மையாக இல்லை, கண்டதை பேசுறேன், கண்ட உணவை உட்கொள்கிறேன், என்னுடைய மனமும் ரொம்ப அழுக்கா இருக்கு. ஆனா இப்பேற்பட்ட வாயிலிருந்து வெளிப்படுற வெறும் புன்மொழி, ரொம்ப கீழான மொழிகள், ரொம்ப இதுல வந்து சொற்சுவை பொருட்சுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எதுவும் இல்லை, பொருள் சுவையும் இல்லை, பொருளும் ரொம்ப அர்த்தம் இருக்கு பொதிந்ததா இருக்குன்னா இல்லை. சரி, வார்த்தைகளாவது ரொம்ப அழகா இருக்கான்னா அதுவும் இல்லை, எதுவுமே இல்லை என்னுடைய பாட்டுல, சாரம் இல்லாம இருக்கு என்னுடைய பாட்டு. அப்படிப்பட்ட பாட்டு புன்மொழியா இருக்கு. அந்த மொழிகளை நீ ஏறியவாறு, நீ அதை ஏற்றுக்கொண்டாய் இல்லையா, அந்த வழி இருக்கே, ஆறுனா வழி, நீ எப்படி அதை ஏற்றுக்கொண்டாய், அதை நினைச்சு நினைச்சு எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதுமா, நகையுடைத்தே. நின் தாளினைக்கு, தாழ்னா பாதங்கள், இணைனா இரண்டு, இரண்டு பாதங்களுக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. எப்படி அம்மா ஏற்றுக்கொண்ட? அது என்னுடைய பெருமையாக எனக்கு தோணவே இல்லை. நான் ரொம்ப நல்லா பாட்டு எழுதினேன், அதை நீ ஏற்றுக்கொண்டாய் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. நீ அதை ஏற்றுக்கொண்டாய் என்று சொன்னால் அது வந்து உன்னுடைய பெருங்கருணை. அப்படி ஒரு கன்விக்ஷன், தான் எழுதிய பாட்டை அம்பாள் ஏற்றுக்கொண்டாள் அப்படின்னு ஆழ்ந்த நம்பிக்கை, உறுதிப்பாடு. அம்பாள் கிட்ட வந்து ரொம்ப பணிவோட எப்படி பாடுறாரு அவர். ஒரு சாதாரண உலகியல்ல பார்த்தோம்னா கூட ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை முதல் முதலா கோலம் போடும், ஒரு ஸ்டார் கோலம் போடும், இல்லாட்டினா ஒரு பூ கட்டும், ரெண்டே ரெண்டு மல்லிகை பூ வச்சு ஒரு நாட் போடும், போட்டு அம்மா நான் பூ கட்டிட்டேன், நான் கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லும். உடனே அம்மா சொல்லுவா, ஐயோ எவ்வளோ அழகா போட்டிருக்கடா கண்ணா, சான்ஸே இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவா அம்மா. சாதாரண அம்மா குழந்தைய இப்படிங்கும் பொழுது அம்பாள் வந்து ஜெகன் மாதா, அவளுக்கு எத்தனை அடியார்கள் இருக்கிறவங்க எல்லாரும் அம்மா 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 அம்மான்னு கதறி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? எத்தனை பாடல்கள், எத்தனை மொழிகள்ல எத்தனை அடியவர்கள், எத்தனை பாடல்கள், சம்ஸ்கிருதமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், என்ன லாங்குவேஜ் எடுத்தாலும் ஒவ்வொரு மொழியிலும் அத்தனை அடியவர்கள் பாடுறாங்க. ஆனா அம்பாள் சலிச்சு போறதில்லை. போரும்பா, எவ்வளவுதான் நான் கேட்க முடியும். ஆனா ஒரு ஒரு பக்தனுடைய வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாட்டை அம்பாள் ஆழ்ந்து கவனிக்கிறாள், அவள் ஏற்றுக்கொள்கிறாள், கருணை கூர்ந்து அவற்றுக்கு எல்லாம் செவி மடுக்கிறாள், தன்னுடைய திருப்பாதங்களில் அவற்றை சேர்த்துக் கொள்கிறாள். எப்பேற்பட்ட விஷயம், எப்பேற்பட்ட திருப்பாதங்கள் அம்பாளுடையது. வேதங்கள் எல்லாம் அம்பாளுடைய திருவடிகளின் கீழ் புலம்புகின்றன. அம்மா அம்மா அம்மான்னு எல்லா ஸ்துதிகள், இத்தனை ஸ்தோத்திரங்கள் எல்லாம் அம்பாளை ஸ்துதி பண்றது. ஆனா அம்பாள் எல்லாவற்றுக்கும் செவிமடுக்கிறாள். அப்புறம் என்ன சொல்றாரு? கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே. அணங்கேனா தெய்வ பெண்ணே. எப்பேற்பட்ட தெய்வ பெண்ணி? உன்னுடைய குழல், குழல்னா அம்பாளுடைய முடி வந்து, திருமுடி வந்து எப்பேற்பட்டது? கமழ் பூங்கடம்பு, ரொம்ப வாசனையா இருக்கு. எதனால? அம்பாளுக்கு கதம்ப மலர் ரொம்ப பிடிக்கும். கதம்ப வன வாசினி இல்லையாவோ, கதம்ப குசும பிரியா, கதம்ப மலர்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிரியம். 323வது நாமம். கமழ் பூங்கடம்பு, மனம் கமழ்கின்ற அந்த கதம்ப மலர்களை சாத்தி இருக்கின்ற திருமுடியை உடையவளனா, தலையும் வாசனையா இருக்கு. மனம் நாறும் நின் தாளிணைக்கு, அம்பாளுடைய பாதங்கள் தாமரை மலர்கள் போல இல்லையா, அப்படியே பிங்கா இருக்கு. கலர்லயும் சரி, அம்பாளுடைய அந்த வாசனையிலையும் சரி, மென்மையிலையும் சரி, தாமரை பூவை விட ரொம்ப ரொம்ப மென்மையா இருக்கு அம்பாளுடைய திருப்பாதங்கள், வாசனையா இருக்கு. இயற்கையாகவே மனமுடையவையாக இருக்கின்றன. அது தவிர எல்லாரும் புஷ்பங்கள் வகை வகையா புஷ்பங்களை போட்டு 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 அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி அம்பாளுடைய காலில் செயற்கையாகவும் பூக்களின் நறுமணமும் சேர்ந்து செயற்கையான மணமும் அங்கு சேருகிறது. மணம் நாறும் நின் தாழ் இணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு அப்படின்னு பாடுறாரு. அம்மா உன்னுடைய திருமுடியும் பயங்கர மணமா இருக்கு. அதெல்லாம் கதம்ப மலர்கள் சூடி உன்னுடைய முடி அவ்வளோ அழ அவ்வளோ மணம் வீசுகிறது. உன்னுடைய திருவடியும் ரொம்ப மணம் நாறும் உன்னுடைய தாள்கள் தாளிணைகள் அப்படின்னு பாடுறாரு. எப்பேற்பட்டவள் அம்பாள் அப்படின்னா, யாரெல்லாம் அம்பாளை வழிபடுறாங்க?
அடியவர் யாரெல்லாம்னு பார்த்தா அடியவர் ஏத்தும் அடியவர், ஒரு சாதாரண பக்தன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அடியவர்கள் எல்லோரும், உன்னுடைய ஆழ்ந்த பக்தர்கள் எல்லோரும் உன்னை ஏத்துகிறார்கள். ஏத்துறதுன்னா ஸ்தோத்திரம் பண்றது, துதி பண்றது, அம்பாளே மேலானவள் அப்படின்னு அவளை வழிபடுவது, அவளையே கிரிப்பா வச்சுண்டு அவளையே பற்றுக்கோடாக கொண்டு அவளையே சுத்தி பண்றதுதான் ஏத்துறது. ஏத்தும் அடியவர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சரி அடியவர்கள்லாம் இருக்காங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் உன்னை வணங்குகிறார்கள், ஓகே, அதுவும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நீ தான் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமான விஷயம்தான். சாதாரண மனிதர்கள் அடியவர்கள் உன்னை வணங்குவது பெரிய விஷயம் அல்ல. முனி புங்கவர்கள் அவங்கெல்லாம் வந்து உன்னை வழிபடுறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. கந்தர்வர்கள் வழிபடுறாங்க, கின்னரர்கள் வழிபடுறாங்க, அதுவும் பெரிய விஷயம் இல்லை. வித்யாதரர்கள் பெரிய விஷயம் இல்லை. தேவர்கள் எல்லாம் உன்னை துதிக்கிறார்கள், அதுவும் ஓகே. தேவர்களின் தலைவனான இந்திரனும் உன்னையே ஸ்தோத்திரம் பண்றான், நாள் முழுக்க உன்னுடைய பாடல்களையே பாடுறான், உன்னுடைய புகழையே பாடுறான். ஆனா அது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனா இந்த பிரம்மதேவர் இந்த உலகை அனைத்தையும் படைக்கும் தொழிலை செய்பவர், அவருக்கும் தெரியும் உன்னுடைய ஆணையின் கீழ் தான் இது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் தொழிலை செய்தாலும் இது அத்தனை உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டு நடக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். பேர்பட்ட பிரம்மதேவரும் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். இந்த 14 உலகங்கள் எல்லாவற்றையும் படைத்து, படைத்துனா பிரம்மாஜி, பிரம்மோபேந்திர மகேந்திரா தேவ சம்ஸ்துத வைபவா அப்படின்னு 83வது நாமம். அப்புறம் ஹரிபிரம்மேந்திர சேவிதா, கமலாட்ச நிஷேவிதா, இதெல்லாம் வந்து மகாபைரவ பூஜிதா, சிவபெருமான் வழிபடுறார். படைக்கிற தொழில் பிரம்மாஜி பண்றார். அவரும் உன்னை பற்றுக்கோடாக கொண்டே எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்கார். படைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப திரிபவராம்னா ரொம்ப சர்வசாதாரணமா செய்யறாங்க இந்த காரியங்கள் எல்லாம். ஏன்? ஏன்னா உன்னுடைய சக்தியின் கீழ், சக்தியினால் நீ அளிக்கக்கூடிய பலத்தினால அவங்க எல்லாம் இந்த காரியத்தை செய்யறாங்க. அதனால ரொம்ப ஈஸியா செய்யறாங்க. காத்தும், யாரு காக்கும் தொழிலை செய்யறது? விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானும் உன்னை ஸ்தோத்திரம் செய்யறார், உன்னை ஏத்துகிறார். அழித்தும், அழிக்கும் தொழில் செய்பவர் சிவபெருமான். சிவபெருமானும் உன்னையே ஸ்தோத்திரம் செய்யறார். இவங்க எல்லாரும் உன்னை ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் உன்னுடைய ஏத்தும் அடியவர்கள். உன்னுடைய அடியவர்கள் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? பிரம்மாஜி, விஷ்ணுஜி, சிவபெருமான்லாம் இருக்காங்க. அப்புறம் தானே இவங்க எல்லாம் எல்லாரும் உனக்கு கீழ் தான் ஆட்பட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு டாட்டு கூட இல்லை. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் வசிக்கும் பொழுது நான் வந்து ஒரு பக்தன்னு சொல்லிட்டு ஒரு கோவில்ல உன்னை பார்த்துன்னு உட்கார்ந்துருக்கேன். என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உண்மையான மொழிகள், அந்த மொழிகளை நீ ஏற்றுக்கணும்னு அவசியமே இல்லைம்மா. ஆனா நீ எவ்வளவு பெருங்கருணையோட என்னுடைய மொழிகளை நீ ஏற்றுக்கொள்கிறாய். ரொம்ப சிரிப்பா வருது, ஆனா உன்னுடைய பெருங்கருணையை நினைத்து மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. உன்னுடைய அருளினை நினைத்து நினைத்து நான் வியக்கிறேன் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். அதாவது என்ன சொல்றாரு, ரொம்ப மனம் கமழக்கூடிய உன்னுடைய தாளினை, இரண்டு திருவடிகள், அவற்றுக்கு என்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த சொற்சுவை பொருட்சுவை இல்லாத புன்மொழிகள், ரொம்ப கீழான மொழிகள், அவை சேர்ந்தது எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருகிறது. கதம்ப மலர்களை அணிந்திருக்கக்கூடிய நல்ல மனம் வீசுகின்ற கூந்தலை உடைய தெய்வ பெண்ணே, உன்னுடைய அடியவர் கூட்டத்துல எல்லாரும் இருக்காங்கம்மா. ஈரேழு உலகினையும் படைத்து காத்து அழிக்கின்ற பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இவங்கெல்லாம் உன்னுடைய அடியவர்களாக இருக்கிறார்கள். உன்னை ஏத்தி அவர்கள் எல்லா காரியங்களையும் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாடுறாரு அபிராமி பட்டர். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மணம் நாறும் நின் தாளினைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.